Hi, good morning. இன்றைக்கி சண்டே எங்கள் ஊரில் நடந்த கோவில் திருவிழா பற்றி பார்க்கலாம். அம்மன் கோவில் திருவிழா. அது வந்து இன்னொரு ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இப்போ வேறு ஒரு ஸ்ட்ரீட்லேருந்து விநாயகர் கோவில், அங்கேருந்து காவடி எடுத்துக்கிட்டு எல்லாருமே அம்மன் கோவிலுக்கு போகணும். அதுக்காக எல்லோரும் கோவிலேருந்து பால் காவடி மட்டும் இப்போ போயிட்டுருக்காங்க. பால் காவடியும் இந்த மாதிரி காவடியும் போகிறாங்க. சடர் காவடின்னு சொல்லுவாங்க, அது வந்து பின்னாடி வந்துட்டுருக்கு. இந்த காவடியே நிறைய இருந்தது. இப்போ கொரோனா டைமில் 2-3 வருஷமாக காவடியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. கொரோனா டைமில் காவடியே இல்லை, காவடி எடுக்கிறதே நிப்பாட்டிட்டாங்க. கோவில் திருவிழாவே நடத்தலை. அது முடிஞ்சு திருவிழா நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் காவடி தான் போனது. ஆனால் இந்த டைம் ரொம்ப காவடி போயிட்டு இருந்தது. நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே காவடி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. நேற்று இங்கே வெயில் கம்மி தான், அதனால் பரவாயில்ல. எல்லாருமே செப்பல் இல்லாமல் போகிறதுனால அவங்கவுங்க வீட்டு வாசலில் வந்து சாமிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க. காவடி எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாருக்கும். அதனால் தண்ணி ஊற்றிட்டுருக்காங்க எல்லார் வீட்லேயுமே. ஏதோ பின்னாடி சடர் காவடி வருது பாருங்கள், இதான் பெரிய காவடி. இதை பாருங்கள், அவங்களும் லைனாக வந்துட்டு இருந்தாங்க. இங்கே விட்டுட்டு வரும்போது அம்மா தண்ணி ஊற்றுனாங்க, சாமி கால்லெலாம் ஊற்றுனாங்க. ரோடு ஈரம் பண்ணிட்டா அவங்களுக்கு சூடு தெரியாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஊற்றுனாங்க. ஆனால் காவடி எடுக்கிறவங்க எடுக்காதவங்க கூட சில பேர் செருப்பு இல்லாமலே தான் நடந்து போயிட்டு இருந்தாங்க. இந்த சடர் காவடி முடிஞ்சு பின்னாடி ஒரு 2 காவடி வந்துட்டு சூளம் குத்தி வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பக்கமும், இந்த ஒரு பக்கம் குத்தி இன்னொரு பக்கம் வெளியில் வரா மாதிரி குத்திருந்தாங்க. அவங்க பின்னாடி வர்றாங்க பாருங்கள், காமிக்கிறவங்களுக்கு. அடுத்து இவங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அவங்க வருவாங்க, கடைசியில் வர்றாங்க. இதை பாருங்கள், இப்போ சூளம் குத்திட்டு வராங்க பாருங்கள் ரெண்டு பக்கமும். இவங்க தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால் அம்மா ஊற்றலை, மேலால் இடிச்சிருவாங்க தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு. இது முடிஞ்சிட்டு அடுத்து நாங்கள் காவடி சடர் காவடி வர்றதுக்கு முன்னாடி கோயில் போயிட்டோம். ஆனால் பால் காவடியெல்லாம் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. உள்ளே போய் வீடியோலாம் எடுக்க முடியலை, அதனால ஃபஸ்ட்லேயே ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். உள்ளே சரியான கூட்டம். போய் அம்மா மாவிளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. மாவிளக்கு போட்டுட்டு பூ பழம்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இங்கே பூசாரி வந்து தீபாராதனை காட்டுவாங்க. அதுக்கு பிறகு தண்ணி நீரில் ஆவுவாங்க. அதுக்கு பிறகு சாமி கும்பிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு கிளம்பலாம். அவ்வளோதான், நாங்கள் சாமி கும்பிட்டு கோவிலை சுற்றி வந்துட்டோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் கிளம்பியாச்சு. எவ்வளோ பேர் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே எங்கள் பாப்பா வந்து ஏதாவது திங்ஸ் வாங்கி கொடுத்தா தான் வருவேன்னு சொல்லிட்டு டாக்டர் செட்டு தான் அவங்க எப்பொழுதுமே வாங்குவாங்க பாப்பா. திருவிழாக்கு போனால் விளையாட்டு பொருள் இல்லாமல் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருக்கும் வாங்கி கொடுத்தாச்சு. இந்த சடர் காவடி எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, கடைசியில் நாங்கள் வெளில வந்த பிறகு அவங்க ஆடிட்டு இருந்தாங்க. அதை பாருங்கள், சூப்பராக ஆடினாங்க. எல்லோரும் ஆடுறதையும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இவங்க முடிச்சுட்டு அடுத்ததாக சூளம் குத்திருந்தாங்கல்ல, அதில் ஒருத்தவங்க மட்டும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது வலிக்குன்னு சொல்லுவாங்க, இதோட எப்படி ஆடுறாங்கன்னு தெரியலை, அதோடய ஆடிட்டு இருந்தாங்க. இதுதான் எங்கள் ஊர் திருவிழா. உங்கள் ஊர்லலாம் எப்படி திருவிழா நடக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.